நூற்றி நாற்பது கோடி நம்முடைய மக்கள் தொகை கொண்ட இந்தியா இன்றைக்கு கோவிடுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக உயர்ந்து சிறந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு நம்முடைய நிதித்துறையினுடைய மிகச்சிறந்த செயல்பாடு ஒரு காரணம். தமிழகத்திற்கு தனிப்பெரும் பெருமை. அத்தகைய பெருமை வாய்ந்த நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய திருநாட்டினுடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியினுடைய அழைப்பை மட்டும் ஏற்காமல் நம்முடைய கூட்டணியினுடைய வருங்கால நன்மை கருதி, வளர்ச்சி கருதி உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தான் நீண்ட நாட்களாக மனதிலே நினைத்திருந்த பெருந்தலைவர் காமராஜரது நினைவகத்திற்கு செல்ல இருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் தலைவரது இருபத்தி நான்காவது நினைவு நாளிலே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். இருகரம் கூப்பி அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் அவர்கள் கட்சியின் சார்பாக எனக்கு இன்னைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்பு அளித்தமைக்கு முதல் கண் என்னுடைய நன்றி வணக்கங்களை ஜி கே வாசன் அவர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொருத்தர் பேரை தனித்தனியா எடுக்காம அனைவருக்கும் இன்று இங்கு பங்கேற்பதற்கு வந்ததற்கு மைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இன்று மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த விழாவில் பங்கேற்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன சில விஷயங்களை நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழ்நாட்டிலே மூப்பனார் வழியிலே எளிமையும் நேர்மையும் தேசியமும் கலந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்தவர் மூப்பனார்.
அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளர்ந்தமையும், அவர் ஒரு தமிழனாக தில்லியில் என்ன ஒரு விதமான ஆளுமை அது பார்ப்பதற்கு எங்க எல்லாருக்கும், நான்லாம் இப்போ காலேஜ்லயும் ஸ்கூல்லையும் அதுக்கப்புறம் அரசியலையும் ஈடுப அரசியல்ல முழுமையா ஈடுபடாட்டியும் அரசியல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்ச ஒரு வியக்தி, ஒரு இண்டிவிஜுவலா நான் பார்த்திருக்கிறேன். அவருக்கு நாடளவில் மதிப்பும் மரியாதையும் இருந்தது. பீகார்காரங்களுக்கு அவரை தெரியாது, ஹரியானாக்காரங்களுக்கு அவரை தெரியாது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. நாட்டுல எந்த மூலைக்கு போனாலும் மூப்பனார் அவர்களே ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர், அவருக்கு ஒரு ஸ்டேச்சர், இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரு ஸ்டேச்சர் இருந்துச்சு, அதான் ஆளுமை. அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பும் இருந்தது. அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டவங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார். ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், தமிழ் கல்ச்சர், தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும், மறந்துட முடியாது. அதுவும் ஏதோ ஒரு தமிழர் இல்ல, அந்த மாதிரி ஆளுமை உள்ள மூப்பனார் அவர்களை தடுத்தாங்க. அதுதான் தமிழாவுக்கு நடந்த ஒரு பெரிய துரோகம்னு நான் கருதுறேன். அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க. ஆனா அரசியல் இங்க பேசக்கூடாது. புகழஞ்சலி செலுத்த வந்தோம். அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது, அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய இந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அவருடைய கொள்கைகளுக்கு ஏத்த மாதிரி நல்லாட்சி அமைய நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல்ல தமிழகத்துல ஒரு பெரும் மாறுதலை எடுத்துட்டு வரதுக்குரிய தேவை இருக்கு. அந்த தேர்வை தேவையை மக்களுக்கோசம் பூர்த்தி, அதாவது முழுமை அடைய செய்ய வேண்டிய சக்தி உங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு, நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ஒன்றிணைந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்டதான் இருக்கு. தமிழ் மக்கள் கேட்கறாங்க, நல்லாட்சி கொடுங்க, ட்ரக்ஸ் எங்களுக்கு வேண்டாம், சாராயம் தண்ணியோட கேடுகட்ட நிலையில பரவுது, ஒரு குடும்பம் பழிச்சுக்கிட்டு இருக்கு, தமிழ் மக்களுக்கு அதனால ஒரு ஆதரவும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை வந்த போது மக்கள் எல்லாருக்கும் தொண்டாற்றுவது நம் கடமை. அதனால நான் உங்க எல்லாருக்கும் சிரம் தாழ்த்தி கை கூப்பி கேட்கறது என்னன்னா, இந்த கூட்டணியை நல்லபடியா நடத்தணும். இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த தொண்டை ஆற்றணும். இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம். முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இங்க இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டை ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன், அதாவது நாங்க கட்டுப்பாடோட அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க. அதனால நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்ன பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க. அதனால நல்ல ஆட்சி அமையணும், எல்லாரும் ஒத்துமையா உழைக்கணும். அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி. நன்றி.
நண்பர்களே, மரியாதைக்குரிய என் ஆர் தனபாலன் அவர்கள், பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் என் ஆர் தனபாலன் அவர்கள் மக்கள் தலைவர் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறார். சார் கொஞ்சம் சார். திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி அதற்கு பின்னாலே உரையாற்ற இருக்கிறார். ஆட்டோ ஆட்டோ வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் டி கே அருண்குமார் அவர்கள் டி சி வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை மக்கள் தலைவர் மூப்பனார் நினைவு நாளை முன்னிட்டு வழங்குகிறார். மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் வெங்கடேசன் என்ற ஆட்டோ டிரைவருக்கு ஆட்டோ ரிக்ஷாவை இலவசமாக அருண்குமார் ஏற்பாட்டில் வழங்கி இருக்கிறார்கள். மத்திய நிதி அமைச்சர் தன்னுடைய திருக்கரத்தால் இதை வழங்குகிறார். அடுத்து தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில பொதுச் செயலாளர் பி ஜவஹர் பாபு அவர்கள் ஏற்பாட்டில் திரு எஸ் மோகன் அவர்களுக்கு அயனாவரத்தை சார்ந்தவர் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இலவசமாக வழங்குகிறார். கம்ப்யூட்டர் அவர்கள் ஜவஹர் பாபு ஏற்பாட்டில் கம்ப்யூட்டர் அவர்கள் கம்ப்யூட்டர் அவர்கள் எஸ் மோகன் அவர்களுக்கு ஜவஹர் பாபு வழங்குகிறார். கம்ப்யூட்டர்.
மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜ் மக்கள் கட்சியினுடைய தலைவர் என் ஆர்
பாரதிய ஜனதா தலைவர் அருமையண்ணன் சட்டப்பேரவை உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவார்கள். அவர் பேசி முடித்த பிறகு அம்மா அவர்கள் நினைவஞ்சலி செலுத்துவார்கள்.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, மறைந்த மக்கள் தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களே, அண்ணன் தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் ஏ சி சம்பத் அவர்களே, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களே, அண்ணன் மூர்த்தி எம்எல்ஏ அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நமது அன்புக்குரிய சுரேஷ் அவர்களே, அரவிந்த் மேனன் அவர்களே, சுதாகர் ரெட்டி அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்கள், அண்ணன் ஹெச் ராஜா உள்பட்ட வருகின்றிருக்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணில் தோன்றியவர்கள் எல்லோரும் வாழ்ந்து விடவில்லை. வாழ்ந்தவர்கள் மத்தியில் புகழோடு வாழ்ந்தவர் தான் வாழ்ந்ததாக கருதப்படுவார்கள். அந்த வகையில் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்த மாபெரும் தலைவர் வரிசையில் இன்றைக்கு முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் பெருந்தலைவர் காமராஜருடைய மறு உருவமாக வாழ்ந்த மாபெரும் தலைவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாடல் உண்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடல் வரிகள் உண்டு. அந்த பாடல் வரிகளுக்கு இலக்கணமாக தெரிந்தவர்கள். ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, எப்படி வாழ்ந்தார் என்பது முக்கியம். ஆக தனக்கென ஒரு பாணியை வளர்த்து கொண்டு மக்களுக்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் அவர்கள் என்பதை நாம் அனைவரும் இந்த நேரத்தில் நினைவு கொள்வதோடு அவர்களுடைய வழியிலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழிந்தும் கூட மக்கள் தலைவர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்துவதற்காக பெரும் திரளாக இங்கே வந்திருக்கக்கூடிய உண்மை விரும்பக்கூடிய அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களுடைய வளர்ந்த பாரதம் என்கின்ற கனவை நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிதி அமைச்சர், நம் மண்ணை சார்ந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். எங்களுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களே, அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களே, உண்மையின் உரைகளாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் சுதீஷ் அவர்களே, தர்ம போராளி அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே, அண்ணன் தனபாலன் அவர்களே, அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்களே, அண்ணன் முன்னாவர் பாஷா அவர்களே, அண்ணன் வெடியல் சேகர் அவர்களே, மிக முக்கியமாக இன்றைக்கு இந்திய அரசியல்ல ஒரு ஜென்டில்மேன் பொலிட்டீஷியனாக வலம் வந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் ஐயா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக இந்த மண்ணிற்கு வரக்கூடிய பாக்கியம் உங்களை போன்று எனக்கும் கிடைக்கும். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வந்து ஐயாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் கடுமையான பணிச்சூழலுக்கு இடையிலும் கூட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கின்றார்கள். அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் நமக்கு தெரியும், தன்னுடைய தந்தையார் எப்படி இருந்தார்களோ அதே போல அதே வழியில நேர்மை தவறாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்தி உன்னதமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அது தமிழக அரசியல் சூழல்ல தமிழக தமிழ் மாநில காங்கிரஸை போல எப்பொழுதும் எல்லா மேடையிலும் சொல்வோம், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதிகமாக கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ்ல நல்லவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களை பற்றி, மக்கள் தலைவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த மேடையில் அருகதை கம்மியா இருக்குன்னா அதை நான் தாங்க. கூட பழகியவர்கள், பணி செய்தவர்கள், அவரோடு இணைந்தவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய மேடையில ஐயாவை பற்றி தெரிந்த இரண்டு வார்த்தைகளை உங்கள் முன்னால் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒருங்கிணைந்த காங்கிரஸ் அந்த கட்சியினுடைய தமிழக தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எண்பது வரை இருந்தவர். எண்பதிலிருந்து எண்பத்தி எட்டு வரை ஒரு தமிழன் அகில இந்திய அளவில் எல்லோரையும் ஒரு ஒருங்கிணைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலராக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது மறுபடியும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தொண்ணூத்தி ஆறுல தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி வேண்டும், தமிழகத்தில் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள் என்பதற்கு இலக்கணமாக தமிழ் மாநில காங்கிரஸை ஆரம்பித்து மிகச் சிறப்பாக அதை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். ஐயா மூப்பனாரை பத்தி ஒரே வார்த்தை நம்ம சொல்லணும்னாங்க, ஒரு தமிழன் இந்தியாவினுடைய பிரதமராக வருவதற்கு ரொம்ப அருகில போய் அந்த அரசியல் நான் பேச விரும்பலைங்க, சரித்திரத்தை பேச விரும்பல. தடுக்கப்பட்ட ஒரு மனிதர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு இந்த குழுமி இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒரே ஒரு சங்கல்பத்தை தான் எடுக்கணும். ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் வழியில ஒரு நேர்மையான அரசியலை தமிழக மண்ணில இந்திய மண்ணில கொடுப்பதற்கு நாம் எல்லோரும் ஆயத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சாமானிய மனிதர்களிலிருந்து டீ கடையிலிருந்து ரோட்ல எங்க போனாலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார். இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் இப்பதான் பேசிட்டு போயிருக்கிறாங்க. பேசும்பொழுது நீங்க எல்லோரும் சொன்னீ சொன்னீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த நாற்காலியில் அமரப் போகிறாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த நாற்காலியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரட்டும், ஒரு புதிய புரட்சி வரட்டும், ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும். அதுதான் இன்னைக்கு ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட மேலே இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அவருடைய ஆசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் வாய்ப்பளித்த அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் இந்த கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் நயினார் நாகேந்திரன் பேசிய பிறகு அம்மா அவர்கள் நலத்திட்ட உதவிகள் பேசி முடிப்பார்கள்.
அருமை நண்பர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இப்போது மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துவார்.
பெருமதிப்பிற்குரிய தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர், என் நெஞ்சுக்கு நெருக்கமான தலைவர் ஐயா வாசன் அவர்களே, மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மத்திய அரசின் நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு முதல்வர் நாற்காலியில் அமர இருப்பவருமாகிய ஐயா எடப்பாடியார் அவர்களே, அன்பிற்கினிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, முன்னாள் தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் இனிய நண்பர் ரவி பச்சமுத்து அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் ஏ சி சண்முகம் அவர்களே, குழுமி இருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவரையும் நான் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய பெருமைகளை பற்றி பேச வேண்டுமென்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கான சூழல் இப்பொழுது கிடையாது. நான் ஒன்றை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஐயா மூப்பனார் அவர்களுடைய வாழ்வு இந்த மக்கள் நலன் சார்ந்ததாகவே இறுதி வரை இருந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் ஒரு பாடலை எழுதி வைத்தார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லை ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பாடல் நம்முடைய சிந்தனைக்கு உரியது. மண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வைத்துக்கொண்டு அந்த மண் பெருமை பெறுவதில்லை. ஔவை சொல்கிறாள், நாடாயிருந்தால் என்ன, காடாயிருந்தால் என்ன, பள்ளமாயிருந்தால் என்ன, மேடாயிருந்தால் என்ன, எங்கே உன்மேல் நடக்கும் மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்குதான் நீயும் நன்றாக வாழ்கிறாய் மண்ணே என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் சொன்னார். நல்ல மனிதர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிற இன்றைய சூழலில் நல்ல மனிதராகவே வாழ்நாள் முழுவதும் நம் கண் முன்னால் வாழ்ந்து காட்டிய மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைந்து நெகிழ்கிறேன். பாரதி சொல்லுவான், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மறவாமல் ஒரு தவம் செய்ய வேண்டும் என்று. தவம் செய்வது என்றால் காவி உடுத்து கற்றை சடைமுடி வளர்த்து கானகத்தில் ஒற்றை மனிதனாய் கண்மூடி தனித்திருப்பது அல்ல. குடும்பத்தில் இருந்தபடியே உறவுகள் சூழ்ந்த நிலையிலேயே நீங்கள் ஒரு தவத்தை செய்ய முடியும். அந்த தவத்தை தான் பாரதி சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், ரெண்டு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். இந்த மண்ணில் பிறப்பெடுத்த நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக உங்களாலே அடைய முடியும் என்று நான் சத்தியம் செய்கிறேன் என்கிறான் பாரதி.
எப்படி வாழ்ந்தால் நீங்கள் அந்த பெருவாழ்வை பெற முடியும்? ஒரு சிறிய வெண்பாகானது, அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவம் இல்லை. அன்புதான் மனிதர்கள் ஒவ்வொருவரும் இயற்ற வேண்டிய மிக முக்கியமான தவம். அன்பை தவமாக ஏற்றுக்கொண்டால் அதன் மூலம் என்ன கிடைக்கும்? அதற்கும் பாரதி இறுதி வரியில் சொல்கிறான், செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. எங்கே அன்பு இருக்கிறதோ அங்குதான் இன்பம் இருக்கும். அன்பற்ற இதயத்தில் இன்பம் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. மூப்பனார் அவர்களிடம் நெருங்கி பழகியவன் நான். தமிழ் மாநில காங்கிரசின் தலைவராக அவர் இருந்த பொழுது பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று அவர் பக்கத்திலேயே இருந்தவன் நான். இரண்டாயிரத்து ஒன்னில் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ஆயிரம் விளக்கு தொகுதியில் நான் தான் நிற்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்திய நிலையிலும் அதை மறுதளித்தவன் நான். எனக்கு பதிலாக ஒரு இளைஞனுக்கு நீங்கள் வாய்ப்பு அளியுங்கள் என்று சொன்னதன் மூலம் அந்த வாய்ப்பை பெற்றவர்தான் இங்கே நிற்கிற விடியல் சேகர் அவர்கள். அந்த அளவுக்கு என்னிடம் அன்பு பூண்ட அந்த மகத்தான மனிதரை, அவருடைய அன்பு சார்ந்த வாழ்வியலை நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் நெஞ்சம் நெகிழ்ந்த நிலையில் ஒவ்வொரு நினைவு நாளிலும் நான் வந்து நிற்கிறேன். இங்கே அவருடைய பெருமைகள் குறித்து பேச நேரம் இல்லை. அதனால் என்றைக்கும் மூப்பனார் தமிழ்நாட்டின் கடைசி மகன் இருக்கிற வரையில் அவனுடைய நினைவில் இருப்பார் என்று சொல்லி ஒன்றை மட்டும் நிறைவாக சொல்கிறேன். மகாத்மா காந்தியடிகளின் பாதிப்பில் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்தார். காமராஜருடைய பாதிப்பில் தான் கடைசி வரை மக்கள் தலைவர் மூப்பனார் வாழ்ந்தார். மூப்பனார் பெற்றெடுத்த திருமகன் வாசன் அவருடைய பாதிப்புக்கு உட்பட்டு தடம் மாறாமல் சுவடு பதித்து வாழ்கிறார் என்பதுதான் நான் அவரிடம் வியக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அனைவருடைய நன்மதிப்பை பெற்ற மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்.